அனைவருக்கும் உங்கள் ரமணா ரவியின் இனிய காலை வணக்கங்கள். இன்னைக்கு காளிதாசன் கண்ணதாசனில் நம்ம வந்து கண்ணதாசன் பாடல்களை வந்து திரை இசையில் தாலாட்டு பாடல்கள் அதை நான் நிறையவே உங்களுக்கு பாடி பாடி காமிச்சிருப்பேன். இருந்தாலும் ஒரு குறிப்பிட்ட ஒரு நா ஒரு நாலஞ்சு சாங்ஸ் வந்து என்ன சுச்சுவேஷனில் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம இன்றைக்கி பார்க்கலாம். ஏன்னா தாலாட்டுங்கிறது நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. அதனால் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது வந்து கண்ணதாசன் பாடல்கள் தாலாட்டு. அதாவது திரை இசை பாடல்கள் வந்து நான் சொல்கிறாப்புல தாலாட்டு பற்றிய ஆய்வுகள் நிறைய இருக்குது. அதில் கண்ணதாசன் சில பேர் வந்து ஆய்வாக மேற்கொண்டு நிறைய பாடல்களை இது பண்ணியிருக்காங்க. அந்த சில புத்தகங்களை படித்ததனோட விளைவு தான் இன்றைக்கி நான் அதை பற்றி பேச போகிறேன் உங்களுக்கு. ஒரு தாய் வந்து தன்னோட குழந்தைய வந்து அழகுபடுத்தி பார்க்குறதுல ரொம்பவே ஆனந்தம் கொள்வான்னு நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். நம்மளே நிறைய பார்ப்போம். நம்ம குழந்தைங்களுக்கு பண்ணி பார்க்குறது தான் ஒரு அழகு. நம்ம பண்ணிக்கிறத விட குழந்தைங்களுக்கு பண்ணி பார்த்தா நிறைய பேர் சொல்லுவாங்க, நீங்கள் பண்ணிக்கிறீங்க அலங்காரம், உங்கள் குழந்தைக்கு ஒன்றுமே பண்ண மாட்டேங்கிறீங்களே. இப்போ அப்படி தான் ஆகிப்போச்சு. பெரியவங்க தான் இப்போ கொஞ்சம் அலங்காரத்தில் கவனம் செலுத்துகிறாங்க. நிறைய வீடுங்களில் பசங்களுக்கு பண்ணி போட்டால் கலைச்சிடுறா அப்படின்னாப்புல ஒரு இது. ஆனால் சில குடும்பங்களில் இன்றைக்கும் குழந்தைய அழகுபடுத்தி பார்க்குறாங்க. அந்த வரிசையில் எனக்கு இந்த பாட்டு நான் அந்த காலத்தில் ரொம்ப பிடிக்கும். பாலாடை அப்படிங்கிற ஒரு படத்தில் வந்து கேஆர் விஜயா, பத்மினி, சிவாஜி மூணு பேரில் வந்து பத்மினிக்கு எப்போவுமே நிறைய படங்களில் பார்த்தோம்னா பத்மினிக்கு குழந்தை இல்லாத ஒரு கேரக்டர்ஸ் கொடுப்பாங்க. அது என்னன்னு தெரியல. அது பிறகு பிறக்கும். அப்படி இல்லைன்னா அந்த குழந்தை பிறந்த உடனே நிறைய பிரச்சனைகள் வரும். கடைசியில் சுலபமாக முடியும். அப்படி இருக்கிற படத்தில் இந்த பாலாடைன்ற படத்தில் கேஆர் விஜயா தங்கையை வருவாங்க. தங்கையை வந்து கல்யாணம் பண்ணி கொடுத்து கடைசியில் குழந்தை பிறக்கிறாப்புல தான் இந்த படத்தில் ஒரு முடிவை முடிச்சிருப்பாங்க. அந்த தங்கை வந்து அக்கா ரொம்ப சோகமாக இருக்கச்சு இந்த பாட்டை பாடுறாப்புல வரும். அதுதான் என்ன பாட்டுன்னா, பட்டாடை தொட்டில் கட்ட வேண்டும் என் கண்ணுக்கு, பால் வண்ண சங்கு கொள்ள வேண்டும், பட்டாடை தொட்டில் கட்ட வேண்டும் என் கண்ணுக்கு, பால் வண்ண சங்கு கொள்ள வேண்டும், சிட்டென்று அள்ளி கொள்ள வேண்டும் என் கண்ணுக்கு, சிங்கார பொட்டு வைக்க வேண்டும், பட்டாடை தொட்டில் கட்ட வேண்டும் என் கண்ணுக்கு, பால் வண்ண சங்கு கொள்ள வேண்டும். எவ்வளோ அருமையான வரிகள் பாருங்க. தாய் வந்து தன்னோட குழந்தைய வந்து அழகுபடுத்தி பார்ப்பதற்கு காரணம், தன்னை வந்து அக்குழந்தை வந்து இவ்வுலகத்திற்கு மலடின்றது கிடையாது அப்படிங்கிறத அறிவிக்கிறதுக்கு தான். அன்னை என்ற அறிமுகத்தை அளித்த மகிழ்ச்சியை வெளிப்படுவதாக தான் இந்த பாட்டை நான் நினச்சிக்கிறேன்.
அப்புறம் வந்து இதுவும் ஒரு இதே மாதிரி குழந்தை இல்லாதவங்க கதை தான். நீலவானம்ங்கிற படத்தில் தேவிகாவுக்கு வந்து குழந்தை பிறக்காது, ஒரு பொம்மை குழந்தைய வச்சுட்டு பாடிட்டுருக்காப்புல இருக்கும் அந்த சீன். ஆனால் ரொம்ப பாலச்சந்தர் ரொம்ப அழகாக எடுத்திருப்பார். ஆக்சுவலாக கேன்சர் பேஷண்ட் அவங்க குழந்தை பிறக்கக்கூடாதுன்னு சொல்லியிருப்பாங்க. அந்த சமயத்தில் அவங்க குழந்தை பிறக்குதோ என்னன்னு தெரியல. அப்போ வந்து அது ஒரு அந்த குழந்தை வந்து நிஜமான கர்ப்பம் இல்லைன்னு தெரிஞ்சு ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அப்போது அந்த சூழ்நிலையில் ஒரு சாங், அதுவும் சுசீலாம்மா தான் பாடியிருக்காங்க. சொல்லடா வாய் திறந்து அம்மாவென்று, துன்பமே மறந்து விட்டேன் உன்னால் என்று, சொல்ல சொல்ல தாய் மனம் மெல்ல மெல்ல போய் வரும், தெய்வமே தாயிடம் தேரேறி ஓடி வரும், சொல்லடா வாய் திறந்து அம்மாவென்று, துன்பமே மறந்து விட்டேன் உன்னால் என்று. இந்த பாட்டை நிறைய தடவை நம்ம டிவிலையும் பார்த்துருப்போம். அந்த அம்மா அப்படின்னு ஒரு வரியில் அந்த சொல்லினோட பெருமையை இந்த பாட்டு கொடுக்குதுன்னு நம்ம நினச்சிக்கிறோம். அப்புறம் சமுதாயத்தில் வந்து பெண்ணாக பிறந்துட்டோம்னா என்னென்ன தொல்லை வரும் அப்படிங்கிறது உங்கள் எல்லாருக்குமே புரிஞ்சிருக்கும். ஒரு பாட்டு நான் என்ன பாட்டு சொல்ல போகிறேன்னு. சித்தின்ற படத்தில் இந்த பெண்ணாக பிறந்தவர்க்கு அப்படின்னு ஒரு சாங் ஒன்று வரும். சுசீலாம்மா தான் ஒவ்வொரு பெண்ணினோட பருவத்தையும் இதையும் நான் உங்களுக்கு நிறைய தடவை பாடி காமிச்சிருக்கேன், நிறைய தடவை சொல்லியிருக்கேன். இருந்தாலும் தாய்மை அப்படிங்கிற ஒரு அந்த செட்டில் வரும்போது இதுவும் வரும். பெண்ணாக பிறந்தவர்க்கு கண்ணுறக்கம் இரண்டு முறை, பிறப்பில் ஒரு தூக்கம், முடிவில் ஒரு தூக்கம், இப்போது விட்டு விட்டால் எப்போதும் தூக்கமில்லை, என்னறிய கண்மணியே கண்ணுறங்கு கண்ணுறங்கு, ஆரிராரிரீரி ஆரிரரோ ஆரிராரோ ஆரிராரிரி ஆரிரிராரோ ஆரிராரிரரோ. காலமீது காலமீது கண்ணுறங்கு மகளே, காலநிலை தவறவிட்டால் தூக்கமில்லை மகளே, ஒரு தூக்கமில்லை மகளே. சித்தி படத்தில் வர இந்த பாட்டு நம்ம அனைவருமே சிந்திக்க வச்ச ஒரு பாட்டாக கூட நம்ம இன்றைக்கி வரும்னு நினைக்கலாம்.
அப்புறம் தாலாட்டு பாட்டில் வந்து அறிவோடு புகழ் கொண்ட பெரியோர்கள் போலே மகளே உன் வாழ்வும் வளமாக வேண்டும், வளர்கின்ற எண்ணம் துணையாகும் திண்ணம், கனவோடு கனவாக எதிர்காலம் தோன்றும், கண்மூட வாராயம்மா அப்படின்னு ஒரு பாட்டில் வந்து கவிஞர் சொல்கிறாரு. அதுக்கு பிறகு அப்புறம் புத்தர் போல மனிதர்க்கெல்லாம் பொறுமை சொல்லடா, தினம் போர் புரியும் உலகத்திற்கு அமைதி சொல்லடா, சித்தர் போல வாழ்க்கை நிலை தேர்ந்து பாரடா, உன் சிந்தனையே பயமில்லாமல் உலகில் கூறடா. தாலாட்டில் வந்து நிறைய வந்து தன்னோட குழந்தைக்கு அறிவுரை சொல்கிற போக்க நம்ம நிறையவே கவிஞரோட பாடல்களை பார்க்கலாம். அந்த இளம் வயசுலேயே அந்த அறிவுரையை சொன்னோம்னா தான் அந்த குழந்தை பிற்காலத்தில் மானிடனாக உருவெடுத்து பேரும் புகழும் அடையும். ஆகவே இந்த வரிகளை சொல்லியிருக்கார் போல இருக்க கவிஞர். தாலாட்டின் அறிவுரையை மிகவும் நயம்படுவதாக எடுத்துரைப்பதாக இந்த கவிஞரோட வரிகள்லாம் நம்மளுக்கு ரொம்பவே ஒரு ஆதங்கத்தை உண்டு பண்ணுது. அதே சமயத்தில் சாந்தி நிலையத்தில் ஒரு பாட்டு வரும், செல்வங்களே தெய்வங்கள் வாழும் நெஞ்சங்களே, சிறிய வயதில் அறிவை வளர்த்து உலகை வெல்லுங்களே. அந்த பாட்டில் திடீர்னு சாங் நடுவில் வந்து இடி இடிக்கிற சத்தம், மழை இடிக்கிற சத்தம் கேட்கும். குழந்தைங்கள்லாம் அஞ்சி நடுங்கும்போது டீச்சராக இருக்க காஞ்சனா ஒரு சின்ன ஒரு வசனம் மாதிரி வரும். கொட்டும் மழையும் இடி வந்தாலும் அச்சம் என்பது கூடாது, அச்சம் என்பது கூடாது, பயந்தவனுக்கு நிழலும் பகையே, துணிந்தவனுக்கு கடலும் சிறிதே, கொள்ளும் பூதம் பேய்கள் எனவே எண்ணும் எண்ணம் கூடாது கூடாது அப்படிங்கிற ஒரு சின்ன சரணம் மாதிரி ஒன்று வரும். பசங்களுக்கு இந்த பயம் உணர்ச்சி போகணும் அப்படிங்கிறதுக்காக இந்த வார்த்தைகளை கவிஞர் போட்டிருக்காருன்னு நினைக்கிறேன். குழந்தைகளுக்கு பாடுற தாலாட்டில் நல்ல கருத்துக்களையும் செய்திகளையும் எடுத்து சொல் எடுத்து சொல்லும் பொழுது அந்த நல்ல நினைவுகளுடைய உறங்குற மழையின் கனவில் எதிர்காலம் வந்து பசுமையாக தோன்றும் அப்படிங்கிற எண்ணங்களை ஊற்றும் தாயாக தான் நம்ம கவிஞரை பார்க்குறோம். அப்புறம் இன்னொரு பாட்டில் சொல்கிறாரு, மழை கூட ஒரு நாளில் தேனாகலாம், மணல் கூட சில நாளில் பொன்னாகலாம், ஆனாலும் அவையாகும் நீயாகுமோ, அம்மாவென்று அழைக்கின்ற சேயாகுமோ. இந்த பாடல் வரிகளை பார்த்தீங்கன்னா இது எவ்வளோ அழகான ஒரு வரியாக இருக்க பாருங்கள். ஒரு பெண் வந்து வாழ்வில் வந்து முழுமையான மனநிறைவை பெறுறது அந்த தாய்மை தான். அந்த தாய்மையை குழந்தையை ஈன்றெடுக்கும் போது தான் இந்த பெருமையை அவ உணர்றா. இத்தகைய தாய்மை நிலை அடைந்த தாய் வந்து அப்பெருமையினை தாலாட்டு பாடல்கள் மூலம் வெளிப்படும் ஆற்றை இந்த இந்த பாடல்கள் இப்போ இப்போ நம்ம கேட்ட இந்த பாடல்கள் எல்லாம் நம்ம பார்த்தோம். மீண்டும் அடுத்த ஒரு பகுதியில் நம்ம கண்ணதாசன் பாடல்களில் மேலும் என்னென்ன சுவைகள் அவர் கொடுத்துருக்கார் அப்படிங்கிற ஒரு சுவை மிகுந்த பாடல்களை உங்கள் அனைவரோடும் அடுத்த எபிசோடில் பகிர்ந்துக்கிறேன். அதுவரையில் உங்கள் அனைவர்கிட்டேருந்தும் விடை பெற்றுக்கிறது உங்கள் ரமணா ரவி. பாய்.